ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைத்தது 7 நாட்களில் நடந்தே தீரும். விநாயகருக்கு இந்த ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன தீபம் ஏத்தணும், என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம அந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வளர்பிறையில் வரக்கூடியது சதுர்த்தி விரதமாகவும், தேய்பிறை நாட்களில் வரக்கூடியது சங்கடகர சதுர்த்தியாக நாம விநாயகரை வழிபாடு செய்வோம். அமாவாசை முடிந்து வரக்கூடிய இந்த சதுர்த்தி விரத நாள்ல நாம குடும்பங்கள் முன்னேறணும், குடும்பத்துல நம்ம ஒரு வளர்ச்சி அடையணும், தொழில் வளர்ச்சி அடையணும், வருமானம் பெருகணும் அப்படிங்கிறவங்க வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி விரத நாளில் விநாயகருக்கு இந்த ஒரு தீபத்தை ஏத்தி அவர்கள் வழிபாடு செய்தார்கள் அப்படின்னா நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருமானத்திலையும் பொருளாதார நிலையிலையும் பின்தங்கி இருப்பவர்கள் சதுர்த்தி விரதம் அன்று விநாயகருக்கு விரதம் இருந்து இந்த தீபத்தை ஏத்தி தொடர்ந்து 7 நாட்கள் இந்த தீபத்தை ஏத்தணுங்க. இப்படி ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் ஓடி வினைகளை தீர்க்கக்கூடிய இந்த விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் போது நம்முடைய வினைகள் அனைத்தையும் தீர்த்து விடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி நாம தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை நாம சிறப்பாக வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இந்த சதுர்த்தி விரத நாளில் கொடுக்கறது கிடையாது. ஆனா நாம நம்மளுடைய கஷ்டங்கள் தேய்வதற்கும் தீருவதற்கும் நாம எப்படி சங்கடகர சதுர்த்தி அன்று வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி சதுர்த்தி விரத நாள்ல நாம விநாயகரை கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். அதுவும் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு வருகிறது, ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள்ல நீங்க இதை ஆரம்பிச்சுக்கலாம். பெண்கள் உடனே நாங்க மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம், நாங்க இது முடிச்சிட்டு அடுத்து வரக்கூடிய சதுர்த்தி விரதம் அன்று நாங்க இந்த வழிபாட்டை செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நீங்க குளிச்சு முடிச்சுட்டு காலையில சுத்தமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில விநாயகரினுடைய விக்கிரகம் இருக்குது அப்படின்னா அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வச்சு அவரை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இல்லைங்க எங்ககிட்ட படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் அதையும் பன்னீர் கொண்டு நல்ல முழுவதுமாக சுத்தமா துடைச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ கண்டிப்பா நீங்க பூக்களால அலங்காரம் செய்யணும். ஆனால் ஒரே ஒரு பொருள் நிச்சயம் நீங்க வைக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல்.
உங்களுக்கே தெரியும், விநாயகருக்கு சாற்றக்கூடிய அருகம்புல் விலை மதிப்பற்றது, அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதனால அருகம்புல் நிச்சயம் இடம்பெற வேண்டும். இல்லைங்க, எங்க வீட்டுல விநாயகர் படமும் இல்லை, நாங்க விநாயகருடைய சிலையும் இல்லை, நாங்க வெளிநாட்டுல இருக்கிறோம், நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை மேல அந்த விநாயகரை வச்சுக்கோங்க, குங்குமம் வச்சுக்கோங்க, என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. இதுவும் ரொம்ப விசேஷம்தான். உங்க வீட்டுல விக்கிரகமும் இல்லை, போட்டோவும் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்க இந்த மஞ்சள் விநாயகர் பிடித்து நீங்க இந்த வழிபாட்டை துவங்கலாம். சரி, இப்ப அருகம்புல் வச்சாச்சு. நாம என்ன தீபம் ஏத்தணும்? ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த தீபம் தொடர்ந்து 7 நாட்களும் நீங்க ஏற்ற வேண்டும், நாளைய தினத்தில் ஆரம்பித்து. சரி, என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் தீபம். ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டுக்கோங்க. பஞ்சு திரி எடுத்து அதனோடு சேர்த்து வெட்டி வேர். நீங்க நாட்டு மருந்து கடைகள்லையும் பூஜா ஸ்டோர் ரூம்கள்லையும் இந்த வெட்டி வேர் கேட்டீங்க அப்படின்னாலே கிடைக்கும். வெற்றிகளையே குவிக்கக்கூடிய இந்த வெற்றி வேர் நிச்சயம் நம்ம வாழ்க்கையிலையும் வெற்றியை தரும், கடனை தீர்க்கும், பொருளாதார நிலை மேலோங்கும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்துவிடும். இந்த திரியோட இந்த வெட்டி வேரையும் சேர்த்து நாம இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்திற்கு பேர் வெட்டி வேர் தீபம். இப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் முன்பாக இந்த தீபத்தை ஏத்திட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லயே நான் கொடுக்கறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத ஸ்வர் ஜனமே வசமானாய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நீங்க 9 முறை சொல்லணும். திரும்பவும் நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்றேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத ஸ்வர் சர்வ ஜனம் மே வசமான்ய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. 9 முறை இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லணும். விநாயகருக்கு சொல்லிட்டு உங்களுடைய ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் ஏதாவது ஒன்ன வந்து வேண்டிக்க சொல்றோம் அப்படின்னா, நாம ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக இந்த விஷயம் கண்டிப்பா எனக்கு நடக்கணும் அப்படின்னு நாம வேண்டும் போது அது ஒன்னை மட்டுமே நாம குறிக்கோளாய் கொண்டு நாம வழிபாடு செஞ்சு அதை வந்து வேண்டிக் கொள்ளும் போது 7 நாட்களில் உங்களுக்கு நிச்சயம் நடந்தே தீரும். இந்த தீபத்தை ஏத்தி இந்த மந்திரத்தை தினமும் 9 முறை சொல்லுங்க. இது உங்க வீட்டிலேயே ஏத்திக்கலாம். இல்லைங்க வீட்டிற்கு பக்கத்திலே விநாயகர் கோவில் இருக்குது, அங்க போய் நாங்க ஏத்தலாமா? தாராளமாக ஏத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல் கண்டிப்பா வைக்கணும். அதுவும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
அதே மாதிரி தொடர்ந்து வந்து இதை 7 நாட்கள் நாம விநாயகருக்கு இந்த தீபத்தை ஏத்தணும். இந்த தீபத்தை ஏத்தும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு பண வரவையும் அதிகப்படுத்தும். வெற்றிகளை மட்டுமே குறிக்கக்கூடிய இந்த வெட்டிவேர் தீபத்தை ஏத்தும் போது நாம நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். அதுவும் நீங்க இதை தொடர்ந்து 7 நாட்கள் ஏத்துறீங்க இல்லைங்களா, இந்த 7 நாட்கள் முடிவதற்குள் நீங்கள் நினைத்த காரியம் ஈடேறும். கண்டிப்பா அது நடக்கும். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க செய்ய வேண்டியது நம்பிக்கையோட நாம விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். 7 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். இடையில ஏதாவது நீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல இருந்து மறுபடியும் நீங்க ஆரம்பிக்கணும். அதனால பெண்கள் மாதவிடாய் காலம் இல்லாத நாட்களாக நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். அது ரொம்ப நல்லது. இல்லைங்க நான் ஆரம்பிச்சேன் இடையில ஆயிட்டேன், நான் வந்து மாதவிடாய் காலத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல குழந்தைகள் கணவர்கள் வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு இந்த தீபத்தையும் வழிபாடையும் செய்ய சொல்லலாம். இல்லை நான் மட்டும்தான் இருக்கிறேன் அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி நீங்க நாட்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஒன்றும் தவறில்லை. வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்றும் நீங்க செய்யலாம். வளர்பிறை சதுர்த்தி அன்று செய்வது இன்னுமே கூடுதல் சிறப்பாகும். நம்பிக்கையோட செய்யுங்க. விநாயகரின் பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.